மூட்டை சுவாமி அவர்கள் பொன்னடி கீழ் பணிந்து எங்களது பூர்ணிமாசுந்தரம் பன்முகம்-மூட்டைஸ்வாமி பக்தர் என்ற யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களை பணிந்து வணங்கி, நாங்கள் அத்திரிமலைக்கு சென்றுவிட்டு வந்த காரணத்தால் இந்த வீடியோவை போட இயலவில்லை. இன்று இந்த வீடியோ தருவதற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கின்றது. இசையால் மயங்கிய வள்ளல், கூத்தாடும் கூத்தன், நடராஜன் அவனது செவ்விதழ் வழிவரும் பாட்டு கேட்டும், கோவை செவ்வாயிதழ் வழிவரும் பாட்டு கேட்டும், அவனது அந்த சங்கீத சப்த சுரங்கள் கேட்டும், ஆடும் பறவையும் பாடும் பறவையும் பாடாமல் நின்றது, ஆடும் மயிலும் ஆடாமல் நின்றது, ஓங்கி வீசும் காற்றும் வீசாமல் நின்றது, காற்றினால் அசைந்தாடும் மரங்களும் அசையாமல் நின்றன. இப்படியெல்லாம் அந்த பரம்பொருள் அசையும் பொருள் அசையாமல் இருக்கவும் அசையா பொருள் அசையவும் தன் இசை வழி மிக பெரும் திருவிளையாடல் ஆடினான் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். ஹேமநாத பாகவதற்கு நடந்த இச்செயல் திருவிளையாடல் புராணத்தில் விரிவாக விவரிக்கப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட எம்பெருமானாகிய ஈசன், அதாவது ஈசன் என்றால் நம் குருநாதன், குருநாதனே சிவன், சிவனே குருநாதன். அப்படிப்பட்ட குருநாதனை மாணிக்க வாசக பெருமான் மையமர் கண்டனை வானநாடர் மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயர் பிரானை நம்மை அகப்படுத்து ஆட்கொண்டு அருமை காட்டும் பொய்யர்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை அரிக்கன் இணைக்கான்
பையரவு அல்குல் மடந்தை நல்வீர் பாடி பொற்சுண்ணம் இடித்தது நாமே என்று அந்த திருவாசகத்தில் வழிபடுகின்றார். அதாவது செந்தாமரை போன்ற செவ்வரி படர்ந்த கண்களை உடைய இளம் மங்கையர்களை
நஞ்சின் நிறமான கருநீலம் பொருந்திய திருக்கழுத்துடையவனை, அதாவது தேவர்கள் அசுரர்கள் இருவரும் பாற்கடல் கடையும் போது அந்த வாசுகி என்ற பாம்பை கயிறாக கொண்டு அதை கடையும் போது அந்த பாம்பிலிருந்து வெளிப்பட்ட நஞ்சும் அந்த பாற்கடல் ஆழத்திலிருந்து வெளிப்பட்ட நஞ்சும் சேர்ந்து ஆளாள விஷமாகி அந்த ஆளாள விஷத்தை மூச்சை, அந்த ஆளாள விஷத்தை சுவாசித்த தேவர்களும் அந்த அசுரர்களும் மூச்சு இழந்து விழுவதைக் கண்டு அவர்களை காப்பாற்றும் பொருட்டும் உலகமே செயலிழந்து போகப் போகிறதே என்று உலகத்தின் மேல் கொண்ட அன்பின் பொருட்டும் சிவபெருமான் அவர்கள் தன் அன்பு நண்பர் சுந்தரரை ஏவி அந்த ஆளாள நஞ்சை ஒன்று தட்டி அதனை கொண்டு வரச் சொல்லி அதனை தன் அந்த விடமுண்ட கண்டன் அதனை தன் அந்த கண்டத்தில் கழுத்தினிலே அடக்குகிறார். அதான் அந்த திருக்கழுத்து கருநீலம் பொருந்தி இருக்கிறது. அப்படித்தான் நமது சுவாமி அவர்களும் மொத்தமாக கருநீலம் பொருந்தியவர். சுவாமி அவர்கள் கருப்பானவர்கள் தானே. கருப்பு என்பது விருப்பு என்ற பொருள்பட நாம் இங்கு சொல்கிறோம். விருப்பமுடையவர் சாமி, பொறுப்பானவர் சாமி, நமது சாமி. அப்படிப்பட்ட மாணிக்கம் போல் ஒளிரும் செம்மேனி திருக்குத்துடைய சிவபிரானே, எங்கள் குருநாதரே, தலைவனே, தலைவர்களுக்கு வள்ளலை வயப்படுத்தி ஆண்டு தனது அருமையை வெளிக்காட்டி பொய்யர்க்கும் பொய்யனாய் மெய்யடியார்க்கும் மெய்ப்பொருளாய் விளங்குபவர்களை பாடி நாம் வணங்குவோம் என்று அந்த மாணிக்க வாசக பெருமான் திருவாசகத்திலே அவ்வாறு சிவனை வணங்குவது போல் நாம் நமது குருநாதரை வணங்கி இந்த ஐம்புலன்களும் ஒன்றுபட வணங்கி, அதாவது இன்னொரு பாடலிலே சொல்வார், மாறுபட்டு அஞ்சி என்னை வஞ்சிப்ப யான் உன் மணி மலர்த்தாள் வேறுபட்டேனை விடுதி கண்டாய் வினையேன் மனத்தே ஊரும் மட்டே மண்ணும் உத்தர கோசமங்கைக்கு அரசே நீருபட்டே ஒளிகாட்டும் பொன்மேனி நெடுந்தகையே என்கிறார். அதாவது பெருந்தகையே, குருநாதரே, தீவினையானது உள்ளத்தே ஊறுகின்ற நறுந்தேனே, தீவினை எனது உள்ளத்தே ஊறுகின்ற நறுந்தேனே, உத்தரகோசமங்கையில் நின்று நிலவும் நிறுத்த பெருமானே, திருநீற்றின் ஒளி வீசும் திருமேனி பெருந்தன்மையனே, ஐம்புலன்களும் எனக்கு எதிராக வஞ்சனை செய்தாலும் அடியவன் உனது திருவடித்தாளோடு செல்லாது வேறுபடேன். என் இறையே, குருநாதா, மூட்டை சாமியே, என்னை கைவிட்டு விடாதே, உன்னை போற்றி வணங்குகிறேன் என்று சொல்வதைப் போல் நாம் குருநாதரை வணங்கி, அந்த குரு ஒரு நாள், அதாவது இது 2002ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒரு செயல். இது 2002ஆம் ஆண்டு சரியாக பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி என்று நடைபெற்ற ஒரு செயல். சுவாமி அவர்கள் அப்பொழுது கோம்பைப்பட்டியில் இருந்து நேராக கணக்கன்பட்டிக்கு வந்து கொண்டிருக்கிறார். அங்கு அவரது எப்பொழுதும் இருக்கும் அந்த தம்பியின் சகோதரரின் சாலையில் அமர்ந்து அங்கு அமர்ந்திருக்கும் கூட்டத்தை பார்த்து, என்னப்பா ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்கீங்க போல. சாமி வேலை வந்துருச்சு சாமி, போயிட்டு வந்தோம். சரி, வேலை பார்த்துட்டு வந்தது கலப்பாக இருக்குது சாமி, நீங்களும் பசி மயக்கத்தில் கலப்பாக இருக்கீங்க. இங்கே ஒரு பாடுற அம்மா வந்திருக்கே, அந்த அம்மா இங்கே யாரும்மா இங்கே பாடுறது? ஏம்மா பழனியம்மா, மாரியம்மா, இன்னும் ஒன்றும் பேசாமல் இருக்கீங்க, தூங்குறீங்களோ என்று சாமி சத்தம் போட்டு கேட்க, அந்த கூட்டத்தில் ஒரு 20-30 பேர் அமர்ந்திருந்தனர். அதில் ஆண்கள் ஒரு 15-16 பேர் இருக்கும், பெண்கள் ஒரு 10 பேர் இருக்கும், குழந்தைகள் ஒரு 4 பேர் இருப்பார்கள். அந்த 10 பேரில் இருவர் மூவர் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த உறங்கிக் கொண்டிருந்த ஒருத்தரில் ஒரு பெண்மணியை காட்டி, சாமி இலே அந்த மாரியம்மாவை எழுப்புங்கப்பா என்று சொல்ல, நான் அந்த பெண்மணியின் அருகே சென்று, அம்மா உங்களை சாமி கூப்பிடுறாருமா, அம்மா உங்களை சாமி கூப்பிடுறாருமா என்று 2-3 முறை சொன்னேன். ஆனால் அந்த அம்மா எழுந்திருக்கவில்லை. உடனே சாமி அவர்கள் என்னை பார்த்து, எலே இப்படியாடா கூப்பிடுறது, சங்கீதமாக கூப்பிடுறா, அந்த அம்மா சங்கீத வாணிடா, இப்போ அது உள்ளுக்குள்ள சங்கீதம் பாடிக்கிட்டு இருக்குப்பா தூக்கத்தில், சங்கீதமாக கூப்பிடப்பா, சந்தேகமாகவே கூப்பிடுற அப்படிங்க. நான் உடனே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், எள்ளுப்பு முக்கு எழிற்குவளை புக்கண்கள் இயல்பான அழகு வடிவம், இனிய முகம் தாமரை இரு செவிகள் செந்தாழை இறைவி நிறம் நல்ல பவளம், கல்லிருக்கும் ரோஜாப்பு கன்னங்கள் அல்லியில் கடைந்ததோர் 2 கால்கள், கைகளும் விரல்களும் கனகாம்பரமல்லி கற்பக பூவின் தோள்கள், புல்லிருக்கும் வேலூர் பூவையுடல் அங்கவெளா பூக்களாய் மலர்ந்திருக்க, அந்த பூவுடல் கொண்டவளை வர்ணித்து பாமாலை பூமாலையோடு தந்தேன். வல்லவள் முன் அருளாலே வருந்துயரை பொக்கியொரு வரந்தந்து காக்க வருவாய், அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே என்று பாட, அதுவரை ஆழ்ந்த
இருந்தது போல் இருந்த அந்த பெண்மணி அவர்கள் விழித்து விட்டார்கள். அவர்கள் நான் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு பாத யாத்திரை செல்லும்போது பாடும் பாடல் என்பதால் அவர்களும் அந்த வைத்தீஸ்வரன் கோயில் பாடலை படித்திருந்த காரணத்தால் அடுத்த பாட்டை அவர்கள் தொடர்ந்து பாட ஆரம்பித்தார்கள். அப்பொழுது சுவாமி அவர்கள், அம்மா இந்த ஓம் சக்தி பாட்டு நல்லா அருமையான பாட்டுமா, நீனும் நல்லா பாடுவ, அவனும் நல்லா பாடுனாமா.
நீ இருந்தாலும் ஒரு பாட்டு பாடுவியமானு இந்த ரெண்டாவது தடவை திரும்ப சாமி சொல்ல, ஆமாம் சாமி, திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தா, அதாம்மா அந்த பாட்டை பாடுமா, அருமையான பாட்டுமா, திருப்பரங்குன்றம் திருச்செந்தூர் ஆறு படை வீட்டையும் சொல்லிடுவியே சாமி, பாடுங்க. அவங்க அந்த அம்மா தன் இனிமையான அந்த குரலால் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் என்று பாட இருந்தவர்களெல்லாம் மெய் மறந்து அந்த பாடலை ரசிக்க, சாமி அதுவரை உட்கார்ந்திருந்த எழுந்து நடக்க, பிறகு மயில்கள் ஒரு 3-4 மயில்கள் வந்து தோகை விரித்து ஆட, குயில்கள் அதாவது புறாக்கள் குயில்கள் ஒரு 4-5 வந்து அப்படியே வேடிக்கை பார்க்க, 2 பசுமாடுகள் வந்து மௌனமாக அந்த பாட்டை ரசிக்க, அங்கு சங்கீத ஞானம் பொங்கி வழிந்தது. பிறகு அந்த அம்மா தங்கரதம் ஒன்று இங்கு அசைந்து வர என்ற பாடலை அடுத்து பாட ஆரம்பித்தார்கள். அதுவரை நடந்து கொண்டிருந்த நமது குருநாதர் மூட்டைசாமி அவர்கள் நாட்டியமும் ஆட ஆரம்பித்தார்கள். சுவாமி நடனம் ஆடுவதை நான் காவடிக்கு முன்னால் அவர் ஆடுவதை பார்த்திருக்கிறேன். நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது சிறுபிள்ளையில். இப்பொழுது அந்த தங்கரதம் ஒன்று அசைந்து வர பாடலுக்கு சாமி மிக அழகாக நாட்டியமாட, அந்த பெண்மணி நல்ல இன்னிசையை தர, மயில்களும் அதற்கு இணையாக தோகை விரித்து அகவிக்கொண்டே ஆட, குயில்கள் வேடிக்கை பார்க்க, புறாக்கள் படபடவென்று இறக்கையை அசைத்து சங்கீதம் இசைக்க, வந்திருந்தவர்களெல்லாம் கண்மூடி மெய் மறக்க, ஆடும் பொருள் ஆடாமல் இருக்க, ஆடாத பொருள் ஆட, அசையும் பொருள் அசையாமல் இருக்க, அசையா பொருள் அசைய, காற்று வீசாமல் இருக்க, காற்று வீசிய போது அசைந்த மரம் அசையாமல் இருப்பது போல் இப்பொழுது அந்த உலகமே தன்னை மறந்து அந்த குருநாதன் முன்பு அடிபணிந்து நிற்பது போல் நின்றது. அப்பொழுது வெகு தூரத்திலிருந்து ஒரு சிவனடியார் ஒருவர் சாமி இருந்த அந்த கணக்கன்பட்டிக்குள்ளே நுழைந்து சாமி இருந்த அந்த சாலைக்குள்ளே வந்து கொண்டிருந்தார். நெடுயுயர்ந்த உயரம், நெற்றியிலே நல்ல திருநீர் பட்டை, கழுத்தினிலே உருத்தி ராட்ச கொட்டை, கையினிலே அந்த யோக தண்டம், திருவோடு ஏந்திய மற்றொரு கை, இடையினிலே காவி அணிந்த உடை, நடையினிலே ஒரு மிடுக்கு.
வந்தவரின் தமிழோ ஒரு இனிப்பு. அவர் சுவாமியை பார்த்து, திருக்கைலாய பெருமானே, உன்னை காண அல்லவா நான் ஓடோடி வந்தேன், நல்ல தரிசனமும் தந்தாய், நீவீர் வாழ்க, சிவனே எம்பெருமானே வாழ்க என்று சாமியை நோக்கி கைகூப்பி வணங்கி நெடுஞ்சான்கிடையாக விழுந்து வணங்கி பிறகு அந்த பாடலையும் சாமியையும் இந்த பெண்மணியையும் பாடிய பாடலையும் ரசித்துக் கொண்டே அவர் இருக்க, பாடல் பாடி முடித்த பிறகு, சாமி உங்களுக்கு தான் சாமி இந்த வரவேற்பெல்லாம், நீங்கள் வடநாட்டிலேருந்து வர்றீங்க, சிவனை பார்க்கணும் முருகனை பார்க்கணும்னு. சிவனும் முருகனும் ஒன்று தானே சாமி? ஏன் சாமி ஒன்றா இல்லையான்னு அவரை கேட்க, ஆமாம் சாமி ஒன்று தான் சாமி. முருகன் யார் சாமி அப்படின்னு திரும்ப வினவ, சாமி சதா சர்வகாலமும் சதா சிவனாக இருப்பவன் முருகன் என்று அவர் பதில் சொல்ல, அப்படி சொல்லு சாமி, அதனால தான் முருகனும் சிவனும் ஒன்றுங்கிறதா இப்போ உங்களுக்கு முன்னாடி நீங்கள் வடதேசத்துலேருந்து வர்றீங்க, சிவனை பார்க்கணும் தவம் இருந்து வர்றீங்க, நாங்கள் உங்களை வரவேற்கிறது எங்கள் கடமை இல்லையா? அதான் சிவனையும் ஒரு சேர காட்டி முருகனையும் ஒரு சேர காட்டினேன் சாமின்னு சொல்ல, என்ன காட்சியை அவருக்கு சுவாமி காட்டினாரோ எங்களுக்கு தெரியவில்லை. அவர் மீண்டும் சாமியை நெடுஞ்சான்கிடையாக வணங்கி சாமியிடம் ஆசீர்வாதம் வாங்க, பிறகு அந்த பெண்மணியும் வணங்கி ஆசீர்வாதம் வாங்க, எல்லோரும் எழுந்து நின்று சாமியை வணங்க, சாமி அவரை பார்த்து, சாமி நீங்கள் இங்கே நைட்டு தங்கிட்டு காலையில் போகலாம் சாமி. சாமியே அடியே கொடுத்து வச்சுருக்கணும் சாமி. ஆமாம் நைட்டு தங்குங்க, காலையில் போகலாம். அடே அடே கருப்பாண்டி, ஏய் செவ செவ செவல செவல, அடே ஏய் மணி, எல்லா பேரும் இங்கே வாங்கடா டேய், அவருக்கு ஒரு கட்டில் ஏற்பாடு பண்ணுங்கப்பா. கட்டில் ஏற்பாடு பண்ணி அவர் படுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க, சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்கப்பா சொல்லிட்டு சாமி மீண்டும் தனது கட்டிலை நோக்கி சென்றார். அங்கிருந்த எல்லோரும் மௌனமாக கலைந்தோம். இப்படிப்பட்ட இந்த அருமையான அந்த இசை நிகழ்வு சாமி அவர்கள் எங்களுக்கு நடத்தி காட்டி, எங்கிருந்தோ வந்த ஒரு வடநாட்டு சன்னியாசி அவர்கள் சிவபெருமானை தேடி வந்திருக்கிறார் என்பதை எங்களுக்கு உணர்த்தி, அவர் தேடி வந்த அவரோ சாமியே சிவன் என்று எங்களுக்கு உணர்த்தி, சாமியும் அதனை ஆமோதிப்பது போல் வரவேற்கத்தான் காத்து கொண்டிருந்தோம் என்று சொல்லி, இந்த பெண்மணியின் இசை திறமையை வெளிப்படுத்தி எங்களை எல்லாம் சந்தோஷமடைய செய்ததற்கு சுவாமி அவர்களுக்கு நன்றி கூறி, அந்த சந்தோஷத்தை உங்களுடன் பகிர்ந்ததில் நான் மகிழ்வு கொள்வதற்கும் பெரும் நன்றி கூறி அனைவருக்கும் விடைபெற்று நன்றி கூறி வணக்கம் சொல்கின்றேன். நன்றி, வணக்கம்.